ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலைல எழுந்திரிச்சு மொதல் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஒரு டீயை போட்டு குடித்தா தான் நமக்கு அந்த நாள் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரிக்கே இருக்கிறோம். ஸோ அதனால் வந்து இப்போ பாலை காய்ச்சிக்கிறேன். பாலை காய்ச்சிக்கிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நான் பேச போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்படி பாசிட்டிவாக இருக்கிறது, நெகட்டிவாக எடுத்துக்கிறது அப்படின்றத குறித்து தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய தொழில் பண்ணுற இடத்துல நிறைய நெகட்டிவ்லாம் இருக்கும். அதை எப்படி எடுத்து நம்ம வந்து மிஷினெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நம்மளுடைய வீட்டிலையும் பாருங்கள், நம்ம வீட்டுக்கு வர்றவங்க எல்லோரும் எப்படி வருவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதுக்கான ஒரு சில டிப்ஸ் உங்களுக்கு நான் அதில் கொடுக்குறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் நீங்கள் ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் கொடுத்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, டீயை போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக உட்காந்து எல்லாரோட பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறது. நம்ம வந்து பேசும்போது பார்த்திங்கன்னா மற்றவர்களை பற்றி பேச வேணாம், மற்றவங்க நம்மளை பற்றி நமக்கு செஞ்ச கெடுதல்லாம் பேச வேணாம். காலைல எழுந்திரிச்சு நிலவாசலை திறக்கும் போதே பார்த்திங்கன்னா நான் வந்து 2 நிமிஷம் அதில் வந்து கை வச்சு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிடுவேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆண்டவர் சித்தம் இல்லாதவங்க யாரும் வீட்டுக்குள்ளே வர வேண்டாம், ஆண்டவர் சித்தமானவங்க யாராக இருந்தால் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணுவேன். நம்ம பார்த்து எல்லாரையும் அழைப்போம், எல்லாரையும் வாங்கன்னு சொல்லுவோம். பட் ஆனால் அவங்க வந்து பைபிள் ஒரு வசனம் இருக்குது, மனுஷன் முகத்தை பார்க்குறான், தேவனோ இருதயத்தை பார்க்குறாருன்னு. வர்றவங்க எல்லாருமே நல்ல எண்ணத்தில் வர்றாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் நம்ம வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து அந்த நாள் நிலவாசலை கை வச்சு நம்ம கடவுள்கிட்ட அந்த நம்ம நிலையை வந்து காவல் வைக்க சொல்லி ஜெபம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த நாளில் தேவ தூதர்கள் வந்து நமக்கு வீட்டை காவல் காப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெரிய பெரிய பாஸ்டர்ஸுடைய செய்தியெல்லாம் கேட்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் எங்களுக்கு கொடுக்கும்போது அது எனக்கு டெய்லி அது யூஸ் ஆகும். நான் எல்லாத்தையுமே கவனிப்பேன். பெரிய பாஸ்டர், சின்ன பாஸ்டர், யார் என்ன செய்தி கொடுத்தாலும் அதை நான் கவனிப்பேன். அதில் எனக்கு பிடிச்ச மாதிரிக்கு என் மனசுக்கு சரின்னு சமாதானமாக படுற விஷயத்த நான் அதை எடுத்துக்கிடுவேன். நான் பார்த்திங்கன்னா லெமன் சாதத்துக்கு தான் தாளிச்சிக்கிட்டு இருக்கேன். லெமன் சாதத்துக்கு கடவுளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, நிலக்கடலை, கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, மிளகாய் வத்தல் இதுதான் போட்டு இப்போ நான் நல்லெண்ணெயில் தாளிச்சிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம வீட்டுக்கு வந்து எல்லாருமே நம்ம வருவாங்க, நம்மகிட்ட பேசுவாங்க, வைப்பாங்க. வரும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட வந்து உட்கார வச்சு பேச மொதல் தண்ணி கொடுத்துருவோம். அப்புறம் ஏதாச்சும் டீ காஃபி கொடுப்போம். நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்துட்டு போவாங்க. பட் ஆனால் அது வந்து சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவங்க வந்து எப்படி வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். இப்போ வந்து நான் வந்து ஒரு பொடி போட்டேன் பாருங்கள், அது வந்து லெமன் சாதத்துக்குனே அந்த பொடி தயார் பண்ணி வச்சுருப்பேன். அதையும் நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் கண்டிப்பாக சீக்கிரம் போடுறேன்.
பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, நல்லா எல்லோரும் வந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்குது, நல்லா சாப்பிட்டோம், நீங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அந்த நம்ம நல்லா இருக்கிறத பொறுக்காத ஒரே ஒரு ஆத்மா இருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு கூட்டமாக ஒரு 4 பேர் சேர்ந்துருப்பாங்க, இவையெல்லாம் நல்லா இருக்காளா, இவட்டெல்லாம் இப்படி காசு இருக்கா அப்படிலாம் யோசிப்பாங்க. பட் வந்து நம்ம வந்து வெளியே தெரியாமல் சஸ்பென்ஸாக இருக்கிறவங்க. பட் ஆனால் பார்த்திங்கன்னா அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, இவங்க மட்டும் வாயில் அந்த நல்லா இருக்குன்னு சொல்கிற வார்த்தை அவங்க வாயிலேருந்து வரவே வராது. பைபிள் ஒரு வசனம் இருக்குது, இருதயத்தின் நினைவினால் வாய் பேசும் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் இருக்குது. அவங்க இருதயத்தில் நல்ல எண்ணமே இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க வாயிலிருந்து நல்ல வார்த்தைகள் வராது. ஸோ அவங்க சொல்கிற வார்த்தை வந்து நம்மளோட இருதயத்தை தாக்குற மாதிரி இருக்கும், நம்ம மனசை வந்து கொஞ்சம் காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். வார்த்தையினால் நம்மளை காயப்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா இருக்கிறது பொறுக்காதவங்க. இவங்களுடைய வார்த்தையை வந்து நம்ம வந்து இந்த ஆண்டவர் கொடுத்த காது, ஒரு காது வழியை வாங்கி இன்னொரு காது வழியை விட்டுறணும். கடவுள் நமக்கு எதுக்கு 2 காது கொடுத்துருக்காங்க? ஒரு எல்லாத்தையும் வாங்கி இருதயத்துக்கோ மூளைக்கே கொண்டு போகக்கூடாது. நமக்கு வந்து நல்லா பாசிட்டிவாக இருக்கிறத தான் நம்ம இருதயத்துக்கும் மூளைக்கும் கொண்டு போகணும். தேவையில்லாத தாட் வரும்போது அது இன்னொரு காது வழியை வெளியே விட்டுறணும். அதுக்கு தான் நமக்கு வந்து நம்மளால் எல்லா நேரமும் அந்த மாதிரி இருக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம என்ன செய்யணும், நம்ம மனசுக்கு பிடிச்ச ஒரு இடத்துக்கு வெளியே போயிட்டு வரணும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட ஃபோனில் பேசுகிறதோ அந்த மாதிரிக்கு நம்மளை வந்து நெகட்டிவாக சொல்லிட்டு போகிறவங்ககிட்ட வந்து அவங்கள வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு அவங்கள வந்து பார்க்குறது என்ன தான் நீங்கள் விழுந்து விழுந்து தங்கமும் வைரமும் பூட்டி பார்த்தாலும் அவங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்கும், நம்மளை குறை சொல்லிக்கிட்டு நம்மளை வந்து நம்ம நல்லா இருக்கிறது பொறுக்காமல் திணறிக்கிட்டே இருப்பாங்க. இப்படியாப்பட்டவங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சாலும் அவங்க மண்டைக்கு ஏறாது. அதனால நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய பாதுகாப்பை நம்ம பார்த்துக்கிறோம். ஏன்னா ஒரு குடும்பத்தில் நம்ம தலைவியாக இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை வந்து கடவுள் நம்மளை வச்சுருக்காரு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம வீட்டாருக்கும் நம்ம தான் வந்து பொறுப்பாக இருக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நான் எங்கள் வீட்டுக்காருக்கும் என் 2 பிள்ளைகளுக்கும் நான் நல்ல ஒரு தாயாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் யோசிப்பேன். எனக்கு வந்து நெகட்டிவாக யாராச்சும் பேசுகிறாங்க வைக்கிறாங்கன்னா கண்டுபிடிச்சிருவேன். அவங்கள வந்து டக்குன்னு அவங்கள வீட்டிலேருந்து வர விடாமல் எப்படி கட் பண்ணணுமோ அப்படியே சிரிச்சுக்கிட்டே கட் பண்ணிடுவேனே தவிர சண்டை சச்சரவு பகை இல்லாமல் வச்சுக்கிருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பலசர இது போய் நம்ம ரிலையன்ஸில் போய் கொஞ்சம் பலசர ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தோம். காலையிலேக்கு டிஃபன் வந்து லெமன் சாதமும் சுண்டலும் செஞ்சு கொடுத்து அனுப்பி விட்டுட்டு இன்றைக்கி வந்து வீடியோ நம்மளுடைய டெய்லரிங் கிளாஸ்க்காண்டி வீடியோ பாதி எடுத்து அதுக்குள்ளே சரி என் பொண்ணு வாங்கம்மா கடைக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லவும் சரின்னு அங்கேயும் போயிட்டு கொஞ்சம் பலசர ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தேன். செல்ஃபில் இருக்க எல்லா பாட்டில்ஸும் கொஞ்சம் கழுவி காய வச்சுருந்தேன். ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுத்து எல்லா பலசர ஜாமான் நைட்டு போட்டு எல்லாத்தையுமே நைட்டில் அடுக்கி விட்டுருது. அடிக்கிற வெயிலுக்கு பகல்லாம் ஒரு வேலையும் வீட்டுக்குள்ளே பார்க்க முடியல. இப்போ நம்ம கடைக்கு போயிட்டு வரவும் இந்த வேலையை பார்த்து 2 பிள்ளைகளுமே கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. பாட்டிலில் எல்லா ஜாமானும் போட்டு கொடுக்குறது, எடுத்து செல்ஃபில் அடுக்கிறது, இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் வேலை கைக்கு ஈஸியாக இருந்துச்சு. நானே தனியாக செய்கிறத விட 3 பேர் சேர்ந்து செய்யும்போது அந்த வேலை எனக்கு ஈஸியாக இருந்துச்சு.
நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வந்து பாருங்கள், யாராச்சும் உங்கள் வீட்டுக்கு வந்து நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா அவங்ககிட்ட நல்லா பேசிட்டு போகும்போது நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரி, இவங்களுக்கு என்ன செஞ்சாலும் இவங்க வந்து நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா இவங்களோட எண்ணம் அப்படி இருக்குது, நம்ம நல்லா இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. உடனே அவங்ககிட்ட கோவத்தை காட்டாதீங்க, அவங்கள திட்டாதீங்க, அவங்கள வெறுக்காதீங்க. அவங்களுக்கு நல்ல எண்ணம் வரட்டும், நம்ம கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிடலாம். நம்மளுடைய ப்ரேயரை கேட்டு கடவுள் நமக்கு நல்லது தான் செய்வார். ஸோ நம்ம அதுக்காக முதல் காலையில் ஜெபம் பண்ணிடுறது. ஆண்டவர் சித்தமானவங்க வரட்டும், வர்றவங்க எல்லோரும் நல்ல எண்ணத்தில் வரப்போகிறது கிடையாது. நல்ல எண்ணத்தோடு இருக்கிறவங்கள மட்டும் என்னோடய வீட்டுக்கு அனுமதி செய்யுங்க அப்படின்னு கடவுள்கிட்ட நம்ம கேட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுத்த வந்து ஸ்கின் ஆயிலுக்காண்டி நம்மளுடைய மஞ்சள்லாம் ரெடி ஆயிடுச்சு. அது வந்து வீட்டுக்குள்ளே கழுவி காய போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளேயும் ஒரு அமேசான்லேருந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருந்தோம். இந்த லிக்யூடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பட்டு சீலை கூட துவைக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது இந்த லிக்யூடு. இது வந்து பார்த்திங்கன்னா 5 லிட்ரு வாங்கினா 5 லிட்ரு ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க. 500.